கலியுக கடவுளாம் கந்த கடவுள் என அழைக்கப்படும் முருகப்பெருமான் உலகமெங்கும் உள்ள ஆலயங்களில் அவரை நம்பிய பக்தர்களுக்கு நலங்களை வளங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படி தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெருவயல் என்ற ஒரு ஊரில் உள்ள ஒரு முக்கிய கோயில்தான் ranabali murugan கோவில்.
ranabali murugan கோவில். இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் சமஸ்தான தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட ஆலயமாகும். இந்த ஆலயம் வந்து கிபி 1741வது வருஷம் கட்டப்பட்டது. ராஜா சேதுபதி மன்னர்களால கட்டப்பட்டது. இந்த ஆலயத்துடைய விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ranabali murugan. ரணம் அப்படின்னு சொன்னாலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய், காயங்கள் அப்படின்னு சொல்றது, அதான் ரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகங்களை பார்க்கும் பொழுது அதை வந்து நம்ம ஆறாவது வீட்டை சொல்லுவோம். அந்த லக்கணத்துக்கு ஆறாவது வீடு அப்படிங்கிறத ரண ரிண ருண ரோகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னா நோய், கடன், வழக்கு அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த மூணையும் தீர்க்கக்கூடிய ஆலயம் இந்த ஆலயம். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இது வந்து இந்த உடல் பிணிகளை தீர்க்கக்கூடிய ஆலயம். எவ்வளவு உடம்புல ரணங்கள் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஒரு ஆலயமா இது கருதப்படுது.
ரணபலி என்றால் நம் மனத்தில் உள்ள ரணத்தை பலியிடுவது. இந்த முருகனை வணங்குவதால் மனதின் ரணங்களை இந்த murugan பலி கொடுத்து விடுகிறார் என்பது ஐதீகம் மற்றும் இப்பகுதி மக்களின் நம்பிக்கை.
இந்த ஆலயத்துடைய முருகனுடைய பெயர் பாத்தீங்கன்னா நம்ம ranabali murugan அப்படின்னு சொன்னாலும் இவருடைய உண்மையான பேரு சிவ சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஆலயத்துடைய தல விருட்சம் பாத்தீங்கன்னா மகிழ மரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த ஒவ்வொரு கோவிலுக்குமே பாத்தீங்கன்னா தல விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஆலயத்தை எடுத்துக்கிட்டோம்னாலே மூர்த்தி, தலம், விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதுல மூர்த்திங்கிறது இங்க இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமிகள். அதுக்கப்புறம் தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ranabali murugan கோவில் சொல்லக்கூடிய தலம். அதுக்கப்புறம் தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா சரவண பொய்கைன்னு சொல்லக்கூடியது, பக்கத்துல இருக்கக்கூடிய சரவண பொய்கை தீர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது மாதிரி இந்த தலத்துடைய விருட்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மகிழ மரம், மகிழ மரத்தை தல விருட்சமா கொண்ட சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கோவில்ல விசேஷங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி பெருவிழாவும் மாசி மாதத்துல நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம், இந்த ரெண்டு திருவிழாவும் வேற எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். அது எங்கன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூர் ஸ்தலத்துக்கும் இந்த ஸ்தலத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அங்க நடக்கக்கூடிய அந்த 10 நாள் கந்த சஷ்டி திருவிழாவும் 10 நாள் பிரம்மோற்சவம் இங்கேயும் நடக்கிறதா ஐதீகம். அது மாதிரி இங்க வந்து அந்த மாசி மாதம் நடக்கக்கூடிய அந்த பிரம்மோற்சவத்தை அன்னைக்கு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல எப்படி அந்த சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி திருவிழா நடக்குதோ அதே மாதிரி இங்க வந்து மாசி மாத திருவிழாவுடைய 7வது நாள் அந்த பச்சை சாத்தி திருவிழா, சிவப்பு சாத்தி திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடியது நடக்கக்கூடியது. என்ன சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் ரூபமா murugan மாறக்கூடிய திருநாள் தான் அந்த சிவப்பு சாத்தி. சிவப்பு சாத்திங்கிறது சிவபெருமான், ருத்ரன் சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய அவதாரமா மாறக்கூடிய நாள் சிவப்பு சாத்தி. அது மாதிரி வெள்ளை சாத்திங்கிறது பிரம்மா. ஏன்னா வெண்தாமரை மேல் வீட்டில் இருக்கக்கூடியவர் பிரம்மா. அதனால வெள்ளை சாத்தி திருவிழாங்கிறது முருகனே பிரம்மனுக்கே பிரமணத்தை உபதேசம் செய்த அந்த முருகனே பிரம்மனா மாறக்கூடிய நாள் அந்த வெள்ளை சாத்தின்னு சொல்லக்கூடியது. பச்சை சாத்தி அப்படிங்கிறது மகாவிஷ்ணு, துளசி பத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பச்சை வண்ணத்தினால் அலங்கரிக்கக்கூடியதைத்தான் பச்சை சாத்தி. அந்த பச்சை சாத்தி திருவிழா அன்னைக்கு நம்ம முருகனை தரிசனம்னா இகபோக சுகங்கள்னு சொல்லக்கூடிய லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வ வளத்தையும் கொடுக்கக்கூடியதா ஐதீகம். அந்த மாதிரி சிவப்பு சாத்தி அப்படிங்கிறது அன்னைக்கு முருகப்பெருமான் சிவரூபமா இருக்கக்கூடிய அன்னைக்கு நம்ம வணங்கும் பொழுது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிணிகள் மட்டும் தீர்றதுனால நம்ம கர்ம நோய்கள் சொல்லக்கூடிய கர்ம வினைகளும் தீரக்கூடியதா. ஏன்னா சிவபெருமான் தான் கர்மாவை அமைக்கக்கூடியவர், கர்ம வினையை தீர்க்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாவை தீர்க்கக்கூடிய அந்த சிவப்பு சாத்தி திருவிழா முக்கிய பங்கு வகிக்குது. வெள்ளை சாத்திங்கிறது பிரம்மம். பிரம்மம்னா என்ன? ஞானம் சொல்லக்கூடியது. அப்ப நம்முடைய வாரிசுகளுக்கு வரக்கூடிய அந்த கல்வி ஞானம், கேள்வி ஞானம் இதெல்லாம் சிறப்பா அமைகிறதுக்கு அந்த பிரம்மாவுக்கு உகந்த வெள்ளை சாத்தி திருவிழா அன்னைக்கு தரிசனம் செய்யறது ஐதீகம். இந்த ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்தலத்துடைய மூலவர் முருகப்பெருமானாகவும் இருந்தாலும் இங்க உபதேவதையா இருக்கக்கூடியவர் வந்து ராமச்சந்திரமூர்த்தி ராமநாத சுவாமி சொல்லக்கூடியது. ராமநாத சுவாமியும் அம்பிகை பர்வதவர்த்தினி உடனாய அந்த ராமநாத சுவாமி இருக்கிறதுனால இந்த ஆலயத்தை ஒரே ஒரு நாள் தரிசிக்கும் பொழுது திருச்செந்தூர் போன புண்ணியமும் ராமேஸ்வரமும் ஒரே நாள் தரிசித்த புண்ணியத்தை இந்த ஒரு ஸ்தலமே அந்த அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது இங்க இருக்க இந்த கோயிலுடைய ஒரு ஐதீகமா இங்க கருதப்படுது.
இக்கோவில் தோன்றிய வரலாறு. ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி மன்னர்களில் ஒருவரான கிழவன் சேதுபதியின் தளபதியாக விளங்கியவர் தளவாய் வைரவன் சேர்வை. முருக பக்தரான இவர் அடிக்கடி திருச்செந்தூர் முருகன் கோவில் சென்று வழிபட்டு வருவது வழக்கம். ஒரு நாள் அவர் கனவில் முருகன் தோன்றி, என்னை வழிபட இனி திருச்செந்தூர் வர வேண்டாம், தேவிப்பட்டினம் கடலில் நவபாஷான கற்கள் இருக்கும் இடத்துக்கு கிழக்கில் கண்ணாமுனை என்ற இடத்தில் மேலே கருடன் வட்டமிடும், அதற்கு கீழே கடலில் மாலையும் எலுமிச்சம்பழமும் மிதக்கும், அந்த இடத்தில் கடலுக்கு அடியில் வள்ளி தெய்வானை சமேதராக சத்துரு சம்கார வேலுடன் நான் இருப்பேன், என்னை எடுத்துச் சென்று உங்கள் ஊரில் பிரதிஷ்டை செய்து வழிபடு என்று கூறினார். இதே போன்ற கனவு அருகில் உள்ள திரு உத்திரகோசமங்கை எனும் தலத்தைச் சேர்ந்த ஆதி மங்களேஸ்வர குருக்களுக்கும் தோன்றியது. இருவரும் மறுநாள் சந்தித்து முருகன் கனவில் சொன்ன அடையாளங்களின்படி ஆட்களை விட்டு கடலுக்குள் முருகன் சிலையை தேடினார்கள். பல மணி நேரம் தேடியும் சிலை கிடைக்கவில்லையாம். கடைசியில் வைரவன் சேர்வை கடலுக்குள் மூழ்கி அந்த சிலையும் வேலையும் எடுத்து வந்தார். கடலுக்குள் இறங்கி முருகன் சிலையை எடுக்க முற்பட்ட பலருக்கு உடல் முழுவதும் ரணம், அதாவது காயம் ஏற்பட்டதால் மூலவர் சிவசுப்பிரமணிய சுவாமி ranabali murugan என்றும் அழைக்கப்படுகிறார். விஷயம் அறிந்த ராமநாதபுரம் மன்னர் கிழவன் சேதுபதி தன் அரண்மனையில் ராமலிங்க விலாசம் என்ற தர்பார் மண்டபம் கட்டுவதற்காக வைத்திருந்த பொருட்களை தந்து பெருவயல் ஊரணிக்கரையில் முருகனுக்கு ஆலயம் அமைக்க நிலங்களையும் தானமாக கொடுத்து உதவினார். அதன் பின்னர் ஆலய திருப்பணிகள் வேகமாக நடைபெற்று கடலில் கண்டெடுக்கப்பட்ட சிலைகள் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
இந்த 10 நாள் திருவிழால வந்து தேரோட்டம் வெகு விமர்சையா இங்க நடக்கும். அதாவது 10வது நாள் தேரோட்டம் வந்து வெகு விமர்சையா நடக்கக்கூடிய ஒரு அம்சம். அதே மாதிரி அந்த கந்த சஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹார பெருவிழாவும் இங்க ரொம்ப விசேஷமா நடக்கக்கூடிய. அப்ப இது வந்து சிவாலயம், அதாவது நம்ம எப்படி இந்த சன்மதம் அப்படின்னு சொல்றோம், 6 மத பிரார்த்தனைகள் அப்படின்னு சொல்றோம். கௌமாரம், சைவம், வைணவம், சாக்தம், காணாதிபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 6 மதத்துல இந்த 2 மதத்தினுடைய அமைப்புன்னு சொல்லக்கூடியது சைவமும் முருகனுக்குரிய கௌமாரமும் இங்க சேர்ந்து அமைகிறதுனால இது கௌமார ஸ்தலமாகவும் சைவ ஸ்தலமாகவும் பாராட்டப்படுது. இதோடைய முக்கிய அமைப்பு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு முறை இந்த ராமநாதபுரம் கஷேத்திரத்துக்கு விஜயம் செய்யும் பொழுது இந்த ஆலயம் வந்து முருகனை தரிசிச்சுட்டு வேறு எங்கும் காணாத அந்த வேல், சத்ரு சம்ஹார வேல், இங்க வந்து பக்கத்துல தேவிப்பட்டினம் கடற்கரையிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட அந்த சத்ரு சம்ஹார வேல் இங்க வந்து வச்சு பூஜை பண்றாங்க. அந்த சத்ரு சம்ஹார வேல்னு பேர். சத்ரு சம்ஹார வேல்னா என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம முருகப்பெருமான முருகப்பெருமான் சூரபத்மான வதம் செய்த வேல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல வந்து அந்த முருகனுடைய நாமம் அதுல இந்த வேல்ல எழுதியிருக்கிறதுனால அது வந்து ஒரு விசேஷமானது. கிருபானந்த வாரியர்களாலேயே சுவாமிகளாலேயே பாராட்டப்பட்ட, அதாவது 63 நாயன்மார்கள் போக 64வது நாயன்மாரா பாராட்டப்படக்கூடிய அந்த சுவாமி கிருபானந்த வாரியர்கள் அவரே வந்து இந்த சிறப்பிச்சு கூறின ஒரு முருக ஆலயம்னா இதுதான் அது முக்கியமா சொல்றது. அவர் எத்தனையோ ஆலயங்கள் யாத்திரைகள் செய்திருந்தாலும் இந்த முருகனைத்தான் அவர் சிறப்பிச்சு கூறியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றது. இந்த ஆலயத்தை வணங்கும் பொழுது நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிணியும் நமக்கு இருக்கக்கூடிய கடனும் அதுக்கப்புறம் நமக்கு வரக்கூடிய வம்பு வழக்குகளும் தீரக்கூடியதா ஐதீகம். இது மட்டும் இல்லாம நம்ம முதலே சொன்ன மாதிரி பிறவி கடனும் தீர்க்கக்கூடிய ஸ்தலமா இது அமைஞ்சிருக்குது. முக்கியமா மேசம் விருச்சிகம் ராசி அன்பர்கள் வந்து இந்த ஆலயத்தை வணங்கும் பொழுது சகல சௌபாக்கியமும் கிடைக்கிறதா ஐதீகம். ஓம் சம் சரவண பவ.
தளபதி வைரவன் சேர்வை ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்மன் மீது தீவிர பக்தி உடையவர். ஆதலால் இருவருக்கும் இங்கு சன்னதி அமைத்துள்ளார். இங்குள்ள murugan உருவம் பொறித்த சத்ரு சம்கார வேலை பிரம்மோற்சவம், சூரசம்காரம் போன்ற விழா நாட்களில் மட்டும்தான் நாம் தரிசிக்க முடியும். மேலும் இங்கு murugan ராகு கேதுக்களுடன் தனியாக காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் ராகு தோஷம் நீக்குவார் என்பதும் ஐதீகம். பிரபல ஆன்மீக சொற்பொழிவாளர் ஐயா திரு கிருபானந்த வாரியார் அவர்கள் இங்குள்ள முருகனின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட வேல் போல் எங்கும் கண்டதில்லை என இத்தலத்தின் சிறப்பை பற்றி கூறியதை இங்கு படத்துடன் செய்தியாக வைத்துள்ளார்கள்.